வழக்கம் போலவே மீனா மேலே செம்ம கோவத்தை காட்டின விஜயா, ஆனால் இந்த பிரச்சனை வேற. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ விஜய் டிவினுடைய Sirakadikka Aasai serial இன்ன எபிசோட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பரபரப்புமே இல்லாமல் தான் இருந்துச்சு. மீனா தன்னுடைய அம்மாவை சந்திக்கிறதுக்காக கோவிலுக்கு போக அங்கே வந்த சத்யாவால் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் அவங்களுக்கு நடக்குது. அதாவது சத்யா ஒரு மண்டபம் முழுவதுமே அலங்காரம் பண்ணுறதுக்காக மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா சத்யா மூலியமாக அந்த ஆர்டர் கிடைக்குது. அந்த சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்த மீனா முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அட்வான்ஸ் கம்மியாக வாங்கியிருக்கிறதாகவும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுறதாகவும் மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா பணத்துக்கு ரவி ஸ்ருதி கிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல முத்து முதல்ல மறுக்கிறாரு. கடைசியில் அதை வாங்குறதுக்குமே முடிவு பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி சாதாரணமாக போன Sirakadikka Aasai சீரியலில் நாளைக்கு ஒரு சண்டை பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது. அதாவது மீனாவை நேரடியாக வீழ்த்த முடியாத அந்த ரமணியம்மா பார்த்தீங்கன்னா இப்போ விஜயாவை வந்து மீட் பண்ணி பேசுகிறாங்க. விஜயா கிட்ட என் மாமியார் நான் பூ கட்டுறதுனால என்னை மதிக்கிறதே இல்லை, அவங்களுடைய திமிரை அடக்கிறதுக்காகத்தான் நான் வேலைக்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மீனா தாங்கிட்ட சொன்னது போல் விஜயா கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ரமணி அம்மா சொல்கிறாங்க. இதனால் ஆத்திரப்பட்ட விஜயா வீட்டுக்கு வந்து என்ன விஷயம்னே சொல்லாமல் மீனாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இதனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இனி அப்கமிங்கில் இருக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.